எனக்கு வந்து என்னோடய மூணு வயசுலேருந்தே வந்து ஸ்கேட்டிங்னா ஸ்கேட்டிங்கில் ஒரு ஆர்வம் இருந்துச்சு. நான் வந்து கோயம்புத்தூரில் இருக்க விஓசி பார்க்குக்கு நாங்கள் அடிக்கடி போவோம் ஃபேமிலியாக. ஸோ அந்த டைமில் வந்துட்டு அங்கே நிறைய பேர் skate பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்து நான் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அதை. அதுக்கப்புறம் வந்துட்டு நான் அவங்கக்கிட்ட சொன்னேன், எனக்கு இந்த மாதிரி இதுலலாம் வந்துட்டு இன்ட்ரெஸ்ட் இருக்குது வீட்டில் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அவங்களும் வந்துட்டு எனக்காக வந்துட்டு லைக் தே தேட ஆரம்பித்தாங்க, எங்கே வந்துட்டு இந்த மாதிரி நம்ம பொண்ணுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும் அப்படின்னு தேட ஆரம்பித்தாங்க. ஸோ அதே மாதிரி வந்துட்டு இங்கே பக்கத்தில் வந்துட்டு ஸ்ரீ அம்பாள் துளசி பப்ளிக் ஸ்கூல் அப்படின்ற ஸ்கூலில் வந்துட்டு என்னோடய கோச் மோகன் பிரசாத் சார் வந்துட்டு அவர் எடுத்துகிட்ருக்காரு அப்படின்ற விஷயம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருக்கும்போது எங்களுக்கு தெரிஞ்சுது. ஸோ அந்த டைம்லேயே வந்துட்டு ஓகே சேர்த்து விடலான்னு சொல்லிட்டு அப்போ இருந்தே நான் skate பண்ணிட்டுருக்கேன். அப்போ அப்போ தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டைம் சேர்த்து விட்டாங்க. ஸோ அதுலேருந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராக்டிஸ் பண்ணி தான் இன்றைக்கி இந்த அளவுக்கு இதில் இருக்கேன். நான் வந்து கடைசி மூணு வருஷமாக வந்துட்டு நேஷ்னல்ஸில் வந்துட்டு கோல்டு மெடல் பண்ணியிருக்கேன். அண்ட் இந்த வருஷமும் வந்துட்டு நாங்கள் இப்போ தான் ஸ்டேட் முடிச்சிருக்கோம். இந்த வருஷமும் நான் நேஷ்னலுக்கு செலக்ட் ஆகியிருக்கேன். போன வருஷம் வந்துட்டு நான் நேஷ்னலுக்கு செலக்ட் ஆகி இன்டர்நேஷ்னலுக்கும் செலக்ட் ஆகியிருந்தேன். பட் சில சுச்சுவேஷன்ஸ்னால, ஃபினான்ஷியல் சுச்சுவேஷன்னால போக முடியல. நான் இன்டர்நேஷ்னலுக்கு செலக்ட் ஆகியிருந்தேன். ஆனால் வந்துட்டு அங்கே வந்துட்டு லைக் ஃபினான்ஷியல் இஷ்யூ இருந்தனால வந்துட்டு ட்ராவல் பண்ண முடியல. இப்போ ஏன்னா எனக்கு கூட ஓடுறவங்க வந்துட்டு ரொம்ப காஸ்ட்லியான பேரிங்கு, வீல்ஸு இந்த மாதிரிலாம் வச்சுருக்கும் போது நான் வச்சுருக்கிறத வச்சுருக்கும் போது ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் வரும்போது எனக்கு இந்த வீல்ஸு, பேரிங்ஸ் இதெல்லாமே நிறையவே தேவைப்படுது. அது மட்டும் இல்லாமல் நான் இப்போ ஒவ்வொரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துல ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு டைமும் அவங்க காம்படிஷன்ஸ்லாம் வைக்கும் போதுட்டு வந்துட்டு அந் அங்கே போகிறதுக்குன்னு தனி செலவு, அதுக்குன்னு தனியாக செலவு, அதுக்கான செலவு, இந்த மாதிரி இந்த மாதிரி செலவுகள் எல்லாமே இருக்குது. அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு உதவிகள் செய்வேன். வீட்டு வேலை அந்த மாதிரி ஏதாவது முடிஞ்ச அளவுக்கு நான் செய்வேன். அண்ட் நான் படிப்புக்கும் வந்துட்டு செவன்ட்டி பர்சன்டேஜ் அந்த மாதிரி நான் மார்க்லாம் எடுத்துருவேன். என்னோட இன்ஸ்பிரேஷனாக எங்கள் கோச் மோகன் சார் இருக்கார். அவர் வந்துட்டு சை இன்டர்நேஷ்னலுக்கு போயிருக்காரு, சைனாக்கு. ஸோ நான் அவரோட அளவுக்கு அந்த மாதிரி இன்டர்நேஷ்னல் லெவலில் போய் மெடல் பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னோட எய்ம். இப்போ skating பண்ணிட்டு இருக்கும்போது நாங்கள் என்னதான் கிட்டு போட்டிருந்தாலும் வந்துட்டு நம்ம கீழே விழுகும்போது வந்துட்டு அது எப்படி இருந்தாலும் இதாகிடும். ஆனாலும் வந்துட்டு என்னதான் வலிச்சாலும் வந்துட்டு நான் இப்போ எனக்குன்னு இருக்க ஒரு லக் லட்சியத்தை நோக்கி நான் போயிட்டு இருக்கும்போது இந்த வலியெல்லாம் எனக்கு பெருசாகவே தெரியல.
அவங்கள ஸ்போர்ட்ஸில் நல்ல முறையில் கொண்டு வரணுங்கிறது என்னோடய ஆசை. ப்ளஸ் அவங்களுக்கு அந்த ப இது இருந்தது. சிறுசுலேருந்தே அவங்கள கொண்டு வந்தேன். பாப்பாவும் தம்பி ரெண்டு பேருமே யோகாவில் பெஸ்ட்டாக பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ப்ளஸ் இப்போ ஸ்கேட்டிங்லேயும் நல்லா பண்ணுறாங்க. ஸ்கேட்டிங்கில் பார்த்திங்கன்னா இது வரைக்கும் மூணு மூணு வருஷம் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து நேஷ்னல் மெடல் வின் பண்ணியிருக்கிறாங்க. அது எல்லாமே கோல்டு மெடல் தான் வின் பண்ணியிருக்கிறாங்க. நல்ல லெவல் இப்போ அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
ப்ளஸ் என்னால் வந்து அவங்களுக்கு ஈக்குவலாக எனக்கு அந்த பண வசதியை வந்து செஞ்சு இது பண்ண முடியலை. கூலி வேலைக்கு தான் போய்கிட்டு இருக்கிறேன். இப்போ அவங்க வந்து ஸ்கேட்டிங்கில் இருக்காங்க போது ஒரு லெவலுக்கு போகும்போது, ஒரு டிஸ்ட்ரிக்ட் லெவல், ஸ்டேட் லெவல் போகும்போது அவங்களுக்கு வேறு வேறு இடத்துக்கு கூட்டிகிட்டு போக வேண்டியிருக்குது. ப்ளஸ் வந்து அவங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த வீல் பேரிங்கு, அந்த பூட்டு இதெல்லாம் வாங்குற மாதிரி இருக்குது. ஸோ இதுக்கெல்லாம் எக்ஸ்பென்ஸ் கொஞ்சம் அதிகமாகுது. இப்போ நேஷ்னல் போன லாஸ்ட் இயராக பார்த்திங்கன்னா இந்தோனேஷியாவுக்கு அவங்க செலக்ட் ஆகியிருந்தாங்க. ஆனால் என்னால் கூட்டிகிட்டு போக முடியலை. ப ஃபண்ட் இல்லாத ஒரே காரணத்தினால கூட்டிகிட்டு போக முடியலை. போயிருந்தால் கண்டிப்பாக அவங்க மெடல் அடிச்சிருப்பாங்க. இந்தியாவுக்காக கண்டிப்பாக ஜெயிச்சு இது பண்ணி ஜெயிச்சிருப்பாங்க. எனக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைத்த தோணு நெ- நினைக்கிறவங்க என்னோடய மொபைல் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க, nine five seven double eight zero six five four three. இப்போ நேரில் வந்து நீங்கள் அவங்களோட மெடல் ப்ளஸ் சர்டிஃபிகேட்ஸ் இது எல்லாமே பார்க்கலாம். உங்களுக்கு நீங்கள் வந்து பார்த்துட்டு கூட நீங்கள் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம்.
என் பொண்ணு இவ்வளோ தூரம் அச்சீவ் பண்ணது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஒரு சிலர் பொண்ணு ஏஜ் அட்டன் பண்ணிட்டாங்கன்னா ஸ்டாப் பண்ணிடுறாங்க. பொண்ணு வெளியில் அங்கே போகக்கூடாது, இங்கே போகக்கூடாது, பெட் பேரண்ட்ஸு கூட தான் இருக்கணும் அப்படின்ட்டு எல்லாமே ஸ்டாப் ஆயிடுது. அவங்களோட லைஃபே ஒரு இடத்துல ஸ்டாப் ஆயிடுது. படிப்பு, படிப்புக்கு அப்புறம் வேலை, அதுக்கப்புறம் கல்யாணம், அதுக்கப்புறம் குழந்தை அப்படின்னே போயிடுதுங்க. ஆனால் நாங்கள், நானும் என் ஹஸ்பண்டும் சேர்ந்து என் குழந்தைகளுக்கு வந்து என்னென்ன அவங்க அவங்கனால என்னென்ன டேலண்ட் இருக்கோ அதை வெளிக்கொண்டு வரணுங்கிறத எங்களோட ஆசையே. எங்களை மாதிரி அவங்க இல்லாமல் இன்னும் நிறைய திறமைகள் அவங்களுக்கு இருக்குது. அதை வந்து எப்படியாவது வெளிக்கொண்டு வரணும். இன்னும் பெரிய லெவலில் அவங்க ஸ்போர்ட்ஸ்லேயும் சரி படிப்புலையும் சரி அச்சீவ் பண்ணணுங்கிறது எங்கள் பெரிய ஆசைங்க சார். நாங்கள் பார்க்காத உலகத்தை எங்கள் குழந்தைங்க போய் பார்க்கணுங்கிறது எங்கள் மிகப்பெரிய ஆசை, லட்சியங்க சார்.